ஹெச்டிஎஃப்சி டிஃபென்ஸ் ஃபண்டு பற்றி பார்க்கலாம். Direct growth equity sectoral thematic fund இது. கரண்ட் என்ஏவி வந்து இருபத்தி ரெண்டு மேலே இருபத்தோரு ரூபா எழுபது காசு. மினிமம் Investment வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டால் கூட போதும். எக்ஸிட் லோடு ஒரு பெர்சன்ட்டு. எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ ஜீரோ புள்ளி ஏழு எட்டு சதவீதம். இதை வந்து லான்ச் பண்ணியிருக்கிறது வந்து நைன்டீன்த் மே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் ஃபண்டு லான்ச் பண்ணியிருக்காங்க. நமக்கு எல்லாருக்குமே தெரியும், டிஃபென்ஸில் கொச்சின் ஷிப்யார்டு, ஹெச்ஏஎல் அந்த மாதிரி நிறைய ஃபண்ட்ஸ் இருக்குது, நிறைய ஸ்டாக்ஸ் இருக்குது. எல்லாமே ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்குது இந்த ஒரு வருடத்தில். அதனால் பார்த்திங்கன்னா இந்த சார்ட் பார்த்திங்கன்னா தெரியும், ஹெவியாக ஏறி இருக்குது. த்ரீ மந்த்ஸ் சார்ட்டாக இருந்தாலும் சரி, six month chart, maximum chart எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா நல்ல பீக்குக்கு போயிருக்குது. அதில் இப்போ மார்க்கெட்டு இருபத்தி மூவாயிரத்தை நிஃப்டி தொட்டிருக்கு. அதனால் ரொம்ப நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு இந்த ஃபண்டு. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஏரோஸ்பேஸ் அண்ட் டிஃபென்ஸ் செக்டாருக்கு வந்து இருபத்தி எட்டு புள்ளி ஏழு நாலு சதவிகிதம் அலோகேட் பண்ணியிருக்காங்க. இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிக்கு இருபத்தி நாலு புள்ளி ஒம்பது ஏழு சதவிகிதம் அலோகேட் பண்ணியிருக்காங்க. இண்டஸ்ட்ரியல்ஸுக்கு பதினாலு புள்ளி மூணு ஆறு சதவீதம் அலோகேஷன் பண்ணியிருக்காங்க. மெட்டீரியல்ஸுக்கு பதினாலு புள்ளி ரெண்டு ரெண்டு சதவீதம் அலோகேஷன் பண்ணியிருக்காங்க. எலக்ட்ரானிக்ஸ் எக்யூப்மெண்ட் காம்போனன்ட்ஸுக்கு நாலு புள்ளி ஒம்பது ஏழு சதவிகிதம் அலோகேட் பண்ணியிருக்காங்க. இன்ஜினியரிங் ஹெவி அதுக்கு வந்து ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் அலோகேட் பண்ணியிருக்காங்க. கன்சியூமர் எலக்ட்ரானிக்ஸுக்கு ஒன்று புள்ளி ஒம்பது ஏழு சதவீதம் அலோகேட் பண்ணியிருக்காங்க. எலக்ட்ரிக் எக்யூப்மெண்ட் ஜென்ரலாக ஒன்று புள்ளி ஆறு ஒன்று சதவீதம் அலோகேட் பண்ணியிருக்காங்க. ஷிப் இதுதான் மெயினாக வந்து அவங்களுக்கு இந்த ஃபண்டுக்கு வந்து ரொம்ப அந்த என்ஏவியை ஜாஸ்தி அதிகப்படுத்தி கொடுத்தது. அதில் பார்த்திங்கன்னா தெரியும், ஷிப்பில் வந்து docks, breaking, repairs one point three six percentage. அதில் வந்து நமக்கு அந்த மூணு ஃபன் ஸ்டாக் இருக்குது. கொச்சின் ஷிப்யார்டு, கார்டன் ரீச்சு, அந்த மசடகான், அந்த மூணுமே ரொம்ப நல்ல ரேட்டு, ப்ரைஸ் இன்க்ரீஸ், ரிட்டர்ன்ஸ் கொடுத்த ஸ்டாக்கு. அதனாலேயே வந்து ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு இந்த ஃபண்டு. ஃபண்டு ஹோல்டிங்கில் எந்தெந்த ஸ்டாக்ஸுக்கு என்ன வெயிட்டேஜ் கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் ஹெச்ஐஎலுக்கு வந்து இருபது புள்ளி ரெண்டு ஏழு சதவீதம் அலோகேஷன் கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. இப்போ கிட்டத்தட்ட இயர் ஹையில் இருக்குது அதோடைய ப்ரைஸு. பாரத் எலக்ட்ரானிக்ஸ் இவங்களுக்கும் நிறைய ஆர்டரு. இந்த ஸ்டாக்கும் வந்து நல்ல இயர் ஹை கிட்ட இப்போ ட்ரேட் ஆகிட்டுருக்கு. அது பதினெட்டு புள்ளி ஐம்பத்தாறு சதவீதம் அலோகேஷன் கொடுத்துருக்காங்க. ப்ரீமியர் எக்ஸ்ப்ளோசிவ் இப்போ ரீசெண்டாக வந்து அதுக்கு வந்து ஸ்ப்ளிட்டு அனௌன்ஸ்மெண்ட் வந்து அது வந்து around thousand eight hundred thousand nine ஹண்ட்ரட்லேருந்து இப்போ டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஏழு புள்ளி ஒன்று எட்டு சதவிகிதம் வந்து அலோகேஷன் கொடுத்துருக்காங்க. சோலார் இண்டஸ்ட்ரீஸ் ஏழு புள்ளி ஜீரோ நாலு சதவீதம் அலோகேஷன் கொடுத்துருக்காங்க. ஆஸ்ட்ரோ மைக்ரோவேவ் இது ஒரு டிஃபென்ஸ் செக்டாரில் உள்ள ஸ்டாக் தான் இது. ஆறு புள்ளி நாலு ஒன்று சதவிகிதம் அலோகேஷன் கொடுத்துருக்காங்க. எம்டெக் டெக்னாலஜிஸ் இதுவும் டிஃபென்ஸ் செக்டார் சார்ந்தது தான். அந்த ஸ்டாக்கு அஞ்சு புள்ளி ஒம்பது நாலு சதவிகிதம் அலோகேஷன் கொடுத்துருக்காங்க. பிஇஎம்எல் இதுவும் வந்து அந்த இன்ஜினியரிங் டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் அந்த இதில் வர்ற ஸ்டாக் தான். அஞ்சு புள்ளி ஏழு ரெண்டு சதவிகிதம் அலோகேஷன் கொடுத்துருக்காங்க. சிஎன்ட் அதுக்கு வந்து நாலு புள்ளி ஒம்பது ஏழு பெர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. இன்டர்குளோப் ஏவியேஷன் இதுக்கு வந்து மூணு புள்ளி ஒம்பது ஒன்று பெர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. அவ்லான் டெக்னாலஜிஸ் அதுக்கு ஒன்று புள்ளி ஒம்பது ஏழு பெர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இந்த ஸ்டாக்கு இப்போ ரீசெண்டாக ரொம்ப ஹை ப்ரைஸுக்கு போயிருக்கு. கார்டன் ரீச் ஷிப் பில்டர்ஸ் ஒன்று புள்ளி ஏழு ஆறு பெர்சன்டேஜ் அலோகேஷன் கொடுத்துருக்காங்க. த அனுப் இன்ஜினியரிங் இப்போ ரீசெண்டாக வந்து அது போனஸ் வந்ததுன்னு நினைக்கிறேன். ஒன்று புள்ளி ஏழு ஆறு பெர்சன்டேஜ் அலோகேஷன் கொடுத்துருக்காங்க. ரிஷப் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸுக்கு ஒன்று புள்ளி ஆறு ஒன்று பெர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. பவர் மெக் இதுவும் ஒரு நல்ல ஃபேமஸான ஸ்டாக் தான். One point three six percentage allocation கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ஃபேவரட்டான ஸ்டாக்கு. நான் முத முதல்ல க்ரோ தமிழில் இதை பற்றி பார்க்கும்போது அவங்க ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருந்தாங்க. ஒரு ஆறு மாதம் இல்லை ஒம்பது மாதத்துக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன். அப்போ அந்த ஸ்டாக் ப்ரைஸ் வந்து around five hundred to six hundred ருபீஸில் இருந்தது. இப்போ ரேட்டு வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். டூ தௌசண்ட்க்கு மேலே இருக்குதுன்னு நினைக்கிறேன். Mazagon Dock Ship Builders Limited one point three six percentage allocation கொடுத்துருக்காங்க. இந்த Mazagon Dock Ship Builders, Cochin Shipyard, அப்புறம் அந்த கார்டன் ரிச், இந்த மூணு அந்த ஷிப் பில்டர்ஸ் ஸ்டாக்ஸ் மூணுமே ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கு. இப்போது ஒரு ஸ்டாக்கு வந்து அன்றைக்கி மார்க்கெட்டில் ப்ளஸ்ஸுக்கு போச்சுனாலே அது கூட சேர்ந்து மிச்ச அந்த இந்த மூணு ஸ்டாக்குமே ஒன்று போலவே ப்ளஸ் மார்க்கெட்டுக்கு போயிடும். அப்புறம் ஜேஎன்கே இந்தியாவில் ஒன்று புள்ளி ரெண்டு எட்டு பெர்சன்டேஜு, டிசிஎக்ஸ் சிஸ்டம்ஸ் ஒன்று புள்ளி ரெண்டு எட்டு பெர்சன்டேஜ், டிடி பவரில் ஒன்று புள்ளி ரெண்டு நாலு, பாரத் டைனமிக்ஸ் அதுவும் இப்போ நான் ரீசெண்டாகவே சொல்லியிருந்தேன். கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறநூறு எழுநூறுலலாம் நான் வாங்கிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் நான் விற்றேன். ஸ்ப்ளிட் அனௌன்ஸ்மெண்ட்டு தான் ஆக்சுவலாக அதுக்கு. அந்த ரேட்லேருந்து அந்த ஸ்ப்ளிட் அனௌன்ஸ்மெண்ட் வந்த ரேட்டுக்கு அந்த ரேட்டில் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. இப்போ ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூபா கிட்ட ட்ரேட் ஆகிட்டுருக்கு. மார்க்கெட்டும் நல்ல ப்ளஸ்ஸுக்கு போயிடுச்சு. இதுவுமே வந்து அதோடைய ரெக்கார்ட் டேட் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரப்போகுது அப்படின்னோடனே நல்ல பையிங் இருக்குது. ஒன்று புள்ளி ஜீரோ ஒன்று பெர்சன்டேஜ் தான் இதில் அலோகேஷன் இருக்குது. ஆனால் அதோடைய ப்ரைஸ் ஸ்டாக் ப்ரைஸ் நல்லா இன்க்ரீஸ் ஆனதுனால இந்த ஃபண்டோடைய என்ஏவியுமே ரொம்ப ஜாஸ்தியாக இன்க்ரீஸ் ஆகிருக்குது. இந்த டிஃபென்ஸ் ஃபண்டு நீங்கள் நோட் பண்ணிக்கிங்க. டிஃபென்ஸ் ஃபண்டு இது ஒன்று தான் இருக்குது. நம்ம மிச்ச ஃபண்ட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நிறைய இருக்கும். இப்போ ஆக்சிஸ் நிஃப்டி ஃபிஃப்டி இருக்குது, ஐடிஎஃப்சியில் நிஃப்டி ஃபிஃப்டி இருக்குது. அந்த மாதிரி எல்லா ஃபண்டுலேயும் பார்த்திங்கன்னா இப்போ ஆக்சிஸு, மோதிலால் ஓஸ்வால், கோட்டக்கு, ஐசிஐசிஐ, ஹெச்டிஎஃப்சி இந்த மாதிரி எது எடுத்தாலும் அவங்க எல்லாமே Nifty fifty, mid cap, small cap, I T fund, pharma ஃபண்டுன்னு எல்லாமே வச்சுருப்பாங்க. ஆனால் டிஃபென்ஸ் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் இந்த ஹெச்டிஎஃப்சி டிஃபென்ஸ் ஃபண்டு மட்டும்தான் அவைலபிளாகவே இருக்குது. வேறு எந்த டிஃபென்ஸ் ஃபண்டும் அவைலபிளாக இல்லை. அதனால் நீங்கள் டிஃபென்ஸ் ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணால், இப்போ நான் அந்த டிஃபென்ஸ் ஸ்டாக்ஸ் எல்லாமே இப்போ ரொம்ப காஸ்ட்லி. ஹெச்ஏஎல்லாம் நாலாயிரரூபா கிட்டே இருக்குது. அதே மாதிரி இப்போ பார்த்தா கொச்சின் ஷிப்யார்ட்லாம் ஆயிரத்தி எண்ணூறுபா கிட்டே போயிட்டு எல்லா ஸ்டாக்கும் நம்ம வாங்க முடியாது. நம்ம ஒரு டிஃபென்ஸ் ஸ்டாக் போர்ட்ஃபோலியோ நம்ம எல்லா ஸ்டாக்காக வாங்கி க்ரியேட் பண்ணால் அதில் லட்சக்கணக்கில் நமக்கு பணம் இருந்தால் தான் அதில் இருக்கிற ஒவ்வொரு டிஃபென்ஸ் ஸ்டாக்கையும் ஒரு அஞ்சு அஞ்சு ஸ்டாக் வாங்கி வைக்கிறதுக்கு நமக்கு லட்சக்கணக்கில் பணம் தேவைப்படும். ஆனால் இது வந்து ஒரு நூறுரூவாலே மினிமம் Investment ஆரம்பிக்கலான் இருக்குது. ஸோ நூறு, ஐநூறு, ஆயிரம்னு உங்கள் வசதிக்கு ஏற்ப நீங்கள் வந்து லம்சமாவோ எஸ்ஐபி மாதம் மாதமாகவோ ரெகுலராக போட்டுகிட்டே வரலாம். ஏன்னா டிஃபென்ஸ் செக்டர்னால் க்ரோ ஆகிட்டே தான் போகும். டிஃபென்ஸுக்கு எப்படியும் ஃபண்ட்ஸ் நம்ம கவர்மெண்ட்டில் ஒதுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே இன்னும் நல்லா வளர்ச்சி அடைஞ்சு ஸ்டாக் வேல்யூ கூடும். ஸோ இந்த டிஃபென்ஸ் ஃபண்டோடைய என்ஏவியும் கூடிகிட்டே போகும். நீங்கள் எப்போ இன்வெஸ்ட் பண்ணாலும் இன்வெஸ்ட் பண்ணி மூணு மாதம், ஆறு மாதம், ஒன் இயரில் அதில் நல்ல ரிட்டர்ன்ஸ் ப்ராஃபிட் இருக்கும், விற்றுட்டு வெளியில் வரலாம். அது மாதிரி மார்க்கெட் கரெக்ஷன் ஆகும்போது இந்த என்ஏவி வந்து எல்லா ஸ்டாக்கும் விலை குறையும் போது டிஃபென்ஸ் ஸ்டாக்கும் விலை குறையும். அப்போ இதோடைய என்ஏவி கொஞ்சம் குறையும். அப்போ நீங்கள் கூடுதலாக இன்வெஸ்ட் பண்ணலாம். வழக்கமாக நீங்கள் ஐநூறுரூவா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, ஆயரூவா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க லம்சமாக இல்லை எஸ்ஐபியில் அப்படின்னா, எஸ்ஐபி போடுறவங்களுக்கு மார்க்கெட்டை இறங்கும் போது டிஃபென்ஸு என்ஏவி இறங்கியிருந்ததுன்னா லம்சமாக நீங்கள் கூடுதல் பணம் ஐநூறு ஆயிரம் போடுற இடத்துல ரெண்டாயிரம் மூவாயிரம் அந்த மாதிரி போடலாம். நீங்கள் லம்சமாகவே எப்பொழுதுமே போடுறீங்க பணம் இருக்கும்போது அப்படின்னா மைனஸ் மார்க்கெட்டில் நீங்கள் வழக்கமாக போடுறத விட ரெண்டு மடங்கு, மூணு மடங்கு, நாலு மடங்கு பணம் இன்வெஸ்ட் பண்ணிக்கிடுங்க. அப்போ அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஐடியா ஃபோர்ஜ் லெஸ் தென் ஒரு percent, Technoelectric less than one percent, data patterns data பேட்டர்ன்ஸ்லாம் இப்போ ரீசெண்டாக ரொம்பவே நல்லா பர்ஃபார்ம் பண்ணி போன ஸ்டாக்கு. இதுதான் ஹெச்டிஎஃப்சி டிஃபென்ஸ் ஃபண்டு பற்றி நான் பேச நினச்சது. பெரிய வீடியோவாக தான் பேசியிருக்கேன். ஏன்னா இது ரொம்ப முக்கியமான ஃபண்டு. நான் இதில் வந்து ரொம்ப முன்னமே நான் இன்வெஸ்ட் பண்ணி நல்ல ப்ராஃபிட்டும் கிடச்சி அதுக்கப்புறம் விற்றுட்டு வெளியில் வந்திருக்கேன் பல முறை. இப்போ கூட ரீசெண்டாக இதில் இதில் வந்து ஆக்சுவலாக லம்சம் ஆப்ஷன் கிடையாதுன்னு நினைக்கிறேன். எஸ்ஐபி தான் இருக்குது. நான் எஸ்ஐபியில் ரெகுலராக போட்டுட்ருந்தேன். அப்புறம் ஃபண்டு நல்லா கூடியிருந்தது நான் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டுக்கு. ஸோ இப்போ திருப்பி ரீசெண்டாக ரெடீம் பண்ணேன். ஏன்னா இப்போ மார்க்கெட்டு நல்லா பீக்குக்கு வந்தப்போ நான் இன்வெஸ்ட் பண்ணியிருந்த அமௌண்ட்டுக்கு ப்ராஃபிட் இருந்தது, விற்றுட்டு வெளியில் வந்துட்டேன். திருப்பி இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் மார்க்கெட்டு கொஞ்சம் மைனஸோ கரெக்ஷன் வந்தது. அந்த மாதிரினா இப்போ இந்த இருபத்தோரு ரூபா எழுபது காசு இருக்குல்ல, இது வந்து பத்து ரூபாவில் ஆரம்பித்த என்ஏவி தான் டபுளாக இருக்குது. உங்களுக்கு பாருங்கள், டேட்டு வந்து பத்தொம்போது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் அவங்க ஃபண்டே லான்ச் பண்ணியிருக்காங்க. ரொம்ப குறுகிய பீரியடு, மேபி பத்தொம்போது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இது வந்து ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, கரெக்டாக இப்போ தான் ஒன் இயர் ஆக போகுது. இருபத்தி மூணு தேதி இருபத்தி நாலு தேதி வந்தால் ஒன் இயர் ஆக போகுது. ஒன் இயரில் வந்து உங்களுக்கு வந்து டபுளாக இருக்குது. பத்து ரூபாங்கிறது இருபது ரூபா ஆகணும், ஆனால் இருபத்தோரு ரூபா இருக்குது. கிட்டத்தட்ட நீங்கள் வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், நிறைய பணம் பணம் இருக்கவங்க அந்த மாதிரி பண்ணலாம். ஒரு லட்ச ரூபா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா ஒன் இயரில் டபுள் ரெண்டு லட்ச ரூபா ஆயிருக்கும். இந்த ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா. பத்தாயிரரூவா இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இருபதாயிரரூபா ஆகும். ஒன் இயரில் வந்து டபுள் ஆகிறதுலாம் சில ஸ்டாக்ஸு ரொம்ப ரொம்ப ரிட்டர்ன் கொடுக்குற சில ஸ்டாக்ஸ் தான் அந்த மாதிரி ரிட்டர்ன்ஸ் கொடுக்குது. மியூச்சுவல் ஃபண்டில் வந்து பெரும்பாலும் வந்து ஒன் இயரில் டபுள் ஆகிறது ரொம்ப ரேராக சில ஃபண்டு தான் அப்படி ஆகும். ஹெவி ரிட்டர்ன்ஸ் இருந்தால் தான் அந்த மாதிரி டபுள் ஆகும். இது டிஃபென்ஸ் ஃபண்டு, அதில் இந்த ஹெச்டிஎஃப்சி டிஃபென்ஸ் ஃபண்டு அந்தளவுக்கு அருமையாக ரிட்டர்ன் கொடுத்துருக்குது. ஒன் இயரில் டபுளாக இருக்குது பணம். நீங்கள் பத்தாயிரம் போட்டிருந்தா இருபதாயிரம், ஐம்பதாயிரம் போட்டிருந்தா ஒரு லட்சம், ஒரு லட்சம் போட்டிருந்தா ரெண்டு லட்சம், அந்த மாதிரி உங்களுக்கு ரிட்டர்ன் கிடச்சிருக்கும். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தாப்புல மார்க்கெட் கொஞ்சம் கரெக்ஷன் ஆகி மைனஸ் வந்ததுன்னா ஹெச்டிஎஃப்சி டிஃபென்ஸ் ஃபண்டில் ஒரு எஸ்ஐபி ஆரம்பிச்சிருங்க. அது எவ்வரி மந்த் நூறுரூவா போடலாம், இல்லை ஐநூறுரூவா போடலாம், ஆயரூவா போடலாம். எவ்வரி மந்த் ரெண்டாயிரரூவா போடலாம், ஐயாயிரரூவா போடலாம். உங்கள் வசதிக்கு ஏற்ப அந்த S I P systematic investment plan படி போட ஆரம்பிச்சிருங்க. ரொம்ப லென்த்தியான வீடியோ, பட் ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்டாக் மார்க்கெட் ரிலேட்டடாக இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸுக்கு, அதில் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். நான் அடுத்து போடுற வீடியோஸ் உடனே உங்களுக்கு அப்டேட் வரும். Thank you friends.